ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் தசமஸ்கந்தம். ரோகிணி மாதா மதுராவுக்கு, விருந்தாவனத்திலேருந்து மதுராவுக்கு வர்றாங்க. அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்ன கர்க சம்ஹிதாவில இருந்து ராதை பட்ட துயரம் இங்கே சொல்லப்பட்டிருக்காது. அதை கொஞ்சம் பார்த்துட்டு அடுத்ததுக்கு போகலாம். ராதிகாவுக்கு தோழிகள் சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அக்ரூரர் வந்தாலும் வந்தார், தாங்க முடியாத சம்பவத்தை நிகழ்த்திட்டு போயிட்டார். அந்த நிகழ்வு கனவா நனவா பொய்யா மெய்யா, இதை எதை கொண்டு தான் அளக்கிறது? பிருந்தாவனத்தில் கிருஷ்ணர் இல்லைன்னு நினச்சி பார்க்க முடியுமா? எப்படி இதுக்கு சமாதானம் ஏற்படுத்துறது அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. யசோதா வந்து எப்படி புலம்புறாங்க, ஐயோ என் நீலமணி என் பிள்ளை இல்லையா, இதை கூட தெரியாமலா அவனை நான் உரல்ல கட்டி போட்டேன், கையில் கம்போட பிள்ளைய எடுத்து அதட்டினேன், மிரட்டினேன், விரட்டினேன், பிறர் சொத்து மேலே நான் தாய் அப்படிங்கிற அகந்தை கொண்டு பல கொடுமைகளை செய்தேன், இப்படிப்பட்ட அபாக்கியவதிய கண்ணன் மன்னிப்பானா, இப்படிலாம் அபல குரல்ல அவ புலம்பிக்கிட்டு இருக்கா யசோதா. கண்ணனை முறையாக, அதாவது அருமை தெரியாம பயன்படுத்திய தருணத்துல அதெல்லாம் அவங்க நினைச்சு பார்க்கறாங்க, யசோதையும் சரி மற்ற கோபிகளும். அந்த சமயம் இன்னைக்கு நிலைமையோட ஒப்பிடும்போது அப்படி ஒரு சம்பவத்தை நான் கடந்து எப்படி வந்தேன், என் இதயம் வஜ்ரம் மாதிரி இறுகி போயிருச்சேன்னு சொல்லி வேதனைப்படுறாங்க. மூன்று உலகத்திலையும் ஒப்பிலா அழகு வாய்ந்த ராதையுடைய உடல் எலும்பு கூடாக மாறிடுது. புடமிட்ட தங்கம் எப்படி கருத்து இருக்குமோ அப்படி கருத்து போயிட்டா. தனது தோழிகளை கூட அவளுக்கு அடையாளம் தெரில. அவங்கள பார்த்தா நீ யாரு அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆயிட்டாங்க. லலிதாவை பார்த்து அப்படி கேட்டாங்க. லலிதாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. சியாமசுந்தருடைய எண்ணத்தால ரொம்பவும் வேதனைப்பட்டா. எப்படியாவது சுற்றுச்சூழல் ராதைக்கு கிருஷ்ணன் நினப்பை உண்டுபடுத்துகிற மாதிரியே ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கு. மயில்கள் அவன் முன்னாடி வந்து உட்காரும், அப்போ கிருஷ்ணன் ஞாபகம் வந்துடும். குயில்கள் வந்து ஏதாவது பேசும், கிருஷ்ணன் ஞாபகம் வரும். வானத்தில் கிருஷ்ணன் நேரத்தில் மேகங்கள்லாம் கூடும், அப்போ கிருஷ்ணர் நினப்பு வரும். இப்படி எதுவுமே கிருஷ்ணர் நினப்பாகவே அவளுக்கு வர, யாராவது உலகம் பூரா இருக்கிற மஞ்சள் வண்ண நீல வண்ண வஸ்துக்களை இங்கேருந்து பிரிச்சுட்டா நல்லா இருக்கும் போல அவளுக்கு தோணுது. சிறிய மஞ்சள் பட்டாம்பூச்சி பறந்து வருது. கண்ணனுடைய போர்வையெல்லாம் இப்படித்தான் அந்த போர்வை விளிம்புல அந்த பார்டர்னு சொல்லுவாங்களே, அந்த டிசைன் அது அப்படி இருக்கும். அதை பார்த்து கிருஷ்ணர் நினப்பு அவளுக்கு வருது. கருப்பாக இருக்கிற தமால மரங்களை பார்த்து அதையும் கண்ணனா நினச்சி அது மேலே ஆறுதலாக சாஞ்சி நிற்கிறா. நள்ளிரவுலையும் கூட எழுந்து காட்டை நோக்கி ஓடுவா. எங்கே போகிறேன்னு கேட்டாச்சுன்னா, காற்றில் துளசி வாசனை வருது, கண்ணன் நடமாடுறதுனால தான் இப்படி வருது, குழல் ஓசையும் கேட்குது அப்படிம்பா. ஒரு நாளைக்கு பல முறை அவளுடைய துணியை வந்து மாற்ற வேண்டி இருந்தது. காரணம், அந்த அளவுக்கு வேர்த்து உடுப்பெல்லாம் நனையுது. எப்போ எங்கே ஓடுவான்னு தெரியாது. பகல் ராத்திரி பற்றிய நினைப்பே இல்லை. காட்டில் மேடு பள்ளமான முள்கள் நிறைந்த பாதையில், கொடி மண்டபங்களில், சோலைகளில் பைத்தியம் மாதிரி பிராணநாதா ஆருயிர் காதலா அப்படின்னு புலம்பியபடி அங்கே இங்குமா ஓடிட்டு திரியிறா. தங்களுடைய இதய செல்வத்தின் இந்த நிலைமையை பார்த்து அவளுடைய தந்தை ஓயாம கண்ணீர் விட்டுக்கிட்டே இருந்தார். தாயாரோ தோழிகளுடைய தயவை வேண்டியபடி இருக்கிறார். இந்த ஆபத்து காலத்துல சந்திராவளி தான் தனது அபார ஆற்றலால ஆறுதலாக, ராதைக்கு ஆறுதலாக இருக்கிறார். அவ கண்ணனுடைய ஒரு ஓவியத்தை ராதைகிட்ட காட்டி அவளை சந்தோஷப்படுத்த கொண்டு வந்தான். அப்போ ராதை வந்து அரகுற மயக்கத்தில் இருக்கும்போது அவளை எடுத்து மடியில கிடத்தி, இங்க பாரு ராதா, கொஞ்சம் கண்ணை திறந்து பாரேன் அப்படிங்கிறான். ராதா கண்ணை திறந்ததும் அந்த படம் வந்து உண்மையிலே கிருஷ்ணர் தான் நினச்சிட்டா. நினச்சிட்டு படக்குன்னு எழுந்திரிச்சு உட்காந்து கோபத்தோட முகத்தை திருப்பி, இப்படித்தான் செய்கிறதா அப்படின்னு சொல்லி முகத்தை திருப்பிக்கிட்டா. உடனே சந்திராவளிக்கு ஒரே சிரிப்பு. சகோதரி, எங்களையெல்லாம் கொல்ல பார்க்குறியா? நீ இல்லாட்டி அந்த வனமாளி இந்த பக்கத்தை எட்டி கூட பார்க்க மாட்டார். அதனால நீ தான் எங்களுடைய நம்பிக்கையும் உயிரும். இப்படி சந்திராவளி சொன்னா. எவ்வளவு பெரிய ஆவலோட, ஈடுபாட்டோட, உன் மேல இருக்கிற அன்போட இந்த ஓவியத்தை அந்த கண்ணன் வரைஞ்சிருக்கிறார் பாரு, உனக்காகத்தான் இதை வரைஞ்சார் அப்படின்னு சொன்னான். ராதா அந்த ஓவியத்தை வாங்கிட்டு அதை வந்து பத்திரப்படுத்தி அதில் வந்து வேண்டுறது, அலங்கரிக்கிறது, இதுகெல்லாம் மூழ்க ஆரம்பிச்சா. அந்த படம் அவராகவே அவளுக்கு தெரியுது. அவள் உயிரை வந்து காப்பாத்துது. தோழிகள்கிட்ட சீக்கிரம் என்னை வந்து அலங்கரிங்க, அவர் கோபிச்சிட போறார், எங்கேயாவது போயிட போறார் அப்படின்னு அவசரப்படுத்துவா. தோழிகளை தனக்கு மேலாக கருதியவள் ராதா. அவங்கக்கிட்ட எப்பவும் அன்பும் பாசமும் மதிப்பும் காட்டுனா. எந்த பொருளையும் தோழிகளுக்கு தராம தான் மட்டும் ஏத்துக்கணும் அப்படின்னு அவ நினைச்சதே கிடையாது. அப்படிப்பட்ட ராதா கண்ணனுடைய ஓவியத்துல தன்மயமாகி இருக்கிறத பார்த்து இந்த தோழி சந்திராவளிக்கு வேதனையா இருக்கு. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய மந்த மாருத காற்று, வெற்றி வேர் காற்று, தாமரை இலை காற்று, இதெல்லாம் வந்து இப்போ கண்ணனை இவ பிரிஞ்சிருக்கிறதுனால நெருப்பாட்டம் சுடுது. மல்லிகை மலர்ந்து இருக்கிறத பார்த்து உன்னை தன் கையால பறிச்சு என்னை அலங்காரம் செய்வாரே, அவர் இல்லாத போது என்ன நோக்கத்துக்கு நீ மலர்ந்த அப்படின்னு சொல்லி அந்த பூவை பார்த்து கேட்கிறா. நிலைமை எப்படி இருக்க, ராதையுடைய சகோதரன் சுபல் பிருந்தாவனத்துல அந்த குறும்புக்கார கண்ணையா எங்கேயாவது ஒளிஞ்சுதான் இருப்பான், எங்க கூட வண்டியில வர்றதை நான் பார்த்தேன் அப்படின்னு அவன் சொல்றான். மதுராவில் வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்துடுவேன் அப்படியும் கிருஷ்ணன் சொன்னான் இப்படின்னு அந்த சுபல் சொல்றான். பத்ரனும் அதை சொல்றான். இங்கே தான் ஆள் எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு இவங்க பேசிக்கிறாங்க. இப்போ கிருஷ்ணர் மதுராவிலையா பிருந்தாவனத்திலையான்னு தீர்மானிக்க முடியாம இருக்குது. இதற்கடுத்து ரோகிணி மாதாவை கணவர் வசுதேவர் தேரை வந்து மதுராவுக்கு, அதாவது தேர் அனுப்பி மதுராவுக்கு அவளை கொண்டு வந்துடுறார் ரோகிணி மாதாவை. பலராமனுக்கு அடுத்து ரோகிணிக்கு சில பிள்ளைகள்லாம் உண்டு. பலன், கதன், சாரணன், துர்மதன், விபுலன், துருவன், கிருதன் இப்படி பிறந்தாங்க. வசுதேவருடைய தந்தை சூரசேனனும் நந்தருடைய தந்தை பர்ஜன்யாவும் ஒரே தந்தைக்கு பிறந்தவங்க. அந்த தந்தை பேர் தேவமீடர்னு பேரு. அவருடைய மனைவிகளை ஒருத்தி கோப இனம், கோப பத்தினி. அவளுக்கு பிறந்த மகன் தான் பர்ஜன்யா. ரோகிணி மதுராவுக்கு போறதுக்கு யசோதாவும் ஒரு காரணம். யசோதா வந்து ரோகிணி கிட்ட, கண்ணையா வந்து கூச்ச சுபாவம் உள்ளவன், மதுராவாசிகளுக்கு அவனை கவனிக்க தெரியாது, அவன் கஷ்டத்தை சகிச்சா கூட தான் யார்ட்டையும் சொல்ல மாட்டான், நீ அவனை நன்றாக கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அனுப்புறார். கண்ணையாவுக்கு தனது ருசி, தனது சுகம், தனது சௌகரியம் இதை பற்றி எதுவுமே தெரியாது. அவனுக்கு குழந்தையில இருந்தே கொடுத்து தான் பழக்கம். எப்பவும் பிரத்தியார் நினப்பு தான் கண்ணனுக்கு. அவனை கவனிக்காட்டி நாள் முழுவதும் மாடுகளோட சுற்றுவான், பசிச்சா தூங்கிடுவான். குளிர்காலத்தில் குளிர்ந்த தண்ணியில் கைப்படக்கூடாது, விரைச்சிரும் அப்படிங்கிறது கூட அவனுக்கு தெரியாது. மதுராவை விட்டு விலகிய சாதுக்கள் திரும்ப மதுராவுக்கு வந்து இருக்கிறதுனால அவங்களையெல்லாம் போட்டி போட்டு கவனிக்கிறதுல கிருஷ்ணனுக்கு பசி தாகமே மறந்து போயிடும். அவனுக்கு பிரியந்தான் முக்கியம், வஸ்துவோ பொருளோ முக்கியம் அல்ல. மதுராவில் இதையெல்லாம் யாருக்கு தெரியும் இவ்வளோ விஷயங்கள் இப்படியெல்லாம் சொல்லி அறிவுறுத்தி யசோதா வந்து ரோகிணிக்கு அறிவுறுத்தி தான் அனுப்புகிறார். பலராமனை பற்றி பிரச்சனை கிடையாது. பசிச்சா என்ன இருக்கோ அதை வயிறு நிறைய சாப்பிடுவான், உறக்கம் வந்தால் எங்கனாலும் தூங்கிடுவான். அவனுக்கு ஒருபோதும் அசௌகரியம் அப்படிங்கிறதே கிடையாது.
தம்பிக்கும் எப்போ பார்த்தாலும் இது அண்ணனுக்கு இது அண்ணனுக்குன்னு எடுத்து வைக்கிற குணம் உண்டு. ஆனால் கிருஷ்ணன் விஷயம் அப்படி கிடையாது. தாஜா பண்ணி தான் சாப்பிட வைக்கணும். அப்படியே சாப்பிட வச்சாலும் நடுவில் எழுந்து ஓடுறதும் உண்டு. அவனுடைய ஓய்வை இன்னொருத்தர் அவனுக்கு நினைவுபடுத்தணும். எதுக்கெடுத்தாலும் சாக்கு போக்கு பேசுவான். தேவகிக்கு அதை தடுக்க தெரியாது. ரோகிணி இப்போ மதுரா வாராங்க. கிருஷ்ணருக்காகவே வாழ்ந்தவா. அம்மா வந்த பிறகு கிருஷ்ணனுக்கு ஒரு சந்தோஷம். மதுராவில் ரோகிணி மட்டுமே கிருஷ்ணருக்கு இப்போ அம்மா. கிருஷ்ணனுக்கு பெரும் ஆறுதலாக இது இருந்துச்சு. ஹரே கிருஷ்ணா.